Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சினிமாவிலிருந்து விரைவில் விலகி புதிய கட்சி மூலமாக அரசியலுக்கு வரப்போகிறாரு விஜய். அதனுடைய நகர்வுகளை வந்து அவர் கடந்த ஆண்டே வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஆண்டு வந்து நிறைய அரசியல் அறிவிப்புகள், அரசியல் முனைப்புகளை வந்து அவர் எடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பல முறை வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இப்போது அதற்கான வேலைகளை வந்து அவர் ஆரம்பிச்சிட்டார். அவர் ஏற்கனவே கட்சியை வந்து அறிவிச்சிட்டார். பொதுவாக எல்லோரும் அரசியலுக்கு வந்த பிறகு கட்சியை அறிவிப்பாங்க. ஆனால் விஜய் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போதே தன்னுடைய கட்சி பெயரை வந்து அறிவிச்சிட்டார். நிர்வாகிகளை கூட வந்து உள்ளுக்குள்ளே ரகசியமாக வந்து அவர் தேர்வு செஞ்சு வச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போது அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக கட்சி நகர்வுகள் என்ன அப்படிங்கிறத வந்து அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஏற்கனவே கடந்த ஆண்டு தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து கல்வித்துறையில், அதாவது ப பள்ளி படிப்பில் பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது வகுப்புகளில் முதல் இடந்தை முதல் இடம், ரெண்டாவது இடம் அந்த மாதிரி வந்த பசங்களுக்கு வந்து அவர் ரொக்கத்தை பரிசு, அதே போல் தங்க பரிசுகள் இதெல்லாம் வந்து நிறைய அவர் வந்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட வந்து ஒன்பது மணி நேரம் இந்த பரிசளிப்பு விழா வந்து நடத்தினார். அது கடந்த ஆண்டு பெரிதாக பேசப்பட்டது, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டு மீண்டும் இந்த தேர்வுகளில் முதலிடம் இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு மீண்டும் வந்து அவர் பரிசளிப்பு விழா பரிசளிப்பை நடத்த போகிறாரு. அதற்கான விழாவை வந்து அவர் ரொம்ப பக்காவாக வந்து பிளான் பண்ணியிருக்கார். கடந்த முறை வந்து தொடர்ச்சியாக வந்து அவருக்கு ஒரே நாளில் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு கொடுத்ததில் விழா பெரிய பெரிய அளவுக்கு நீண்டுக்கிட்டே போச்சு. அவருக்கும் வந்து அதில் உடல் சோர்வு, பசங்களுக்கும் வந்து மனச்சோர்வு ஏற்பட்டது. அதனால் இந்த முறை அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விழாவை இரண்டு நாட்கள் நடத்துவதற்கு திட்டம் போட்டிருக்காரு. ஒன்று வருகிற ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ஒன்று, அதற்கடுத்து ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதியில் ஒரு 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 விழா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விழாக்களாக அதை வந்து பிரிச்சிருக்காரு. இதில் தமிழகம் முழுக்க அந்த இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் உள்ள மாணவர்களை வந்து அழைச்சி, அதாவது முதலிடம் இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களை அழைச்சி அவருங்க அவங்களுக்கு வந்து ரொக்க பரிசுகள், அதே போல் மேல் படிப்புக்கான உதவிகள் இதையெல்லாம் வந்து செய்ய போகிறதா விஜய் வந்து சொல்லியிருக்கார். இதெல்லாம் வந்து அரசியலுக்கான ஸ்டண்ட்டு தான். அது யாரும் வந்து இல்லைன்னு சொல்ல, அது யாரும் மறுக்கவும் இல்லை. ஆனால் இந்த ஸ்டண்ட்டை வந்து தொடர்ச்சியாக செஞ்சால் தான் மக்கள் மத்தியில் இடம்பெற முடியும் அப்படிங்கிற நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை விஜய் தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த விழாக்கள் மூலம் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி. ஏன்னா இது இது முழுக்க முழுக்க வந்து யார்கிட்ட இருந்தும் பணத்தை வாங்கி செய்யலை. அவர் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து மாணவர்களுக்கு இந்த உதவியை செய்கிறாரு. அது மிகப்பெரிய அளவு வந்து மக்களுக்கு ஒரு ஒரு செய்தியாக வந்து போய் சேருது. எல்லாருமே வந்து அதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் கடந்த ஆண்டு அவர் செய்யும் போதும் மக்கள் பெரிய அளவுக்கு இதை பற்றி பேசுகிறாங்க. இந்த ஆண்டும் வந்து இதை பெரிதாக கண்டிப்பாக பேசுவாங்க. ஏன்னா இந்த அடுத்த ஆண்டு அரசியலுக்கு வர்றதுனால இந்த முறை இன்னும் நல்லா திட்டமிட்டு பக்காவாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இதை செய்கிறார்.
இது மட்டுமா அப்படின்னா, இந்த அவரது பிறந்தநாள் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அவரது பிறந்தநாள் வருது. அந்த தேதியில் வந்து அவர் அரசியல் தொடர்பான முக்கிய அறிவிப்புகளை வந்து வெளியிட போகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது ஏற்கனவே விஜயும் சீமானும் கூட்டு சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஏன்னா விஜய்க்கு வந்து பத்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் அது பதினாறு சதவீதம்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ இந்த தேர்தலில் கட்சிகள் வாங்கி இருக்கிற வாக்கு சதவீதத்தை எல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து விஜய்க்கு கணிசமான வாக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்குது, புது வாக்காளர்கள் நிறைய பேர் வருவாங்க. அது எல்லாமே வந்து விஜய்க்கு சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விஜயனுடைய அரசியல் நகர்வு, விஜய் எப் என்ன முடிவெடுப்பார், என்ன அறிவிப்பு வெளியிட போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருமே கூர்ந்து பார்க்குறாங்க. ஒருவேளை விஜய் சீமானோடு கூட்டு சேர்வதற்கான வாய்ப்பு அமைந்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமாக பார்க்கப்படும். அதனால் இந்த பிறந்த நாளில் அவர் என்ன அறிவிப்பு வெளியிட போகிறாரு அப்படிங்கிறதுல எல்லோருமே வந்து ரொம்ப கவனமாக வந்து பார்க்குறாங்க. அதே போல் வந்து அவர் இந்த தேர்தல் முடிவில் அந்த தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் அவர் யாருக்கெல்லாம் வாழ்த்து சொன்னார் அப்படின்னு பார்த்தா அதுவே வந்து அவருடைய நகர்வு என்னங்கிறத தீர்மானிக்கிறதா ஒரு முடிவுக்கு வர முடியுது. ஏன்னா திமுக தவிர்த்து மீதி அத்தனை பேருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கார். நரேந்திர மோடிக்கு ரெண்டு முறை வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதே போல் பவன் கல்யாணுக்கு, என்டி இவர் சந்திரபாபு நாயுடுக்கு, இப்படி இவங்க எல்லாம் சுரேஷ் கோபிக்கு, இவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் திமுகவுக்கு மட்டும் அவர் வாழ்த்து சொல்வது கவனமாக தவிர்த்திருக்காரு. அதனால் அவருடைய நகர்வு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால் இப்போவே வந்து விஜய்ங்கிறவர் பாஜகவோட இன்னொரு டீம் அப்படிங்கிறத திரும்ப வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நம்ம இந்த அவரது அறிவிப்புகள், அரசியல் அறிவிப்புகளை வச்சு நம்ம அடுத்து என்னவா இருக்குங்கிறத நம்ம கணிப்போம். இப்போது இந்த அரசியல் அறிவிப்புகளுடைய அவரது அடுத்த படம், கடைசி படமாக கடைசி படத்துக்கான அறிவிப்பும் வந்து இந்த மாதம் வெளியாகும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த படம் வந்து ஒரு சமூக அளவிலும் சரி, அரசியல் மட்டத்திலும் சரி, அவரது இமேஜை வந்து மிகப்பெரிய அளவு உயர்த்தி பிடிப்பது போன்ற கதை அம்சம் உள்ள ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி. ஏன்னா இந்த தேர்தலில் வந்து களத்தில் இறங்கினா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு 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 பில்டப்போடு தான் வந்து உள்ளே வரணும். அதுதான் விஜய் எதிர்பார்க்குறது. சாதாரணமாக வந்து நானும் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு வந்தால் இங்கே காணாமல் போயிடுவோம் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதனால் வரும்போதே ஒரு மிகப்பெரிய பிம்பத்தோடு நம்ம உள்ளே வரணும். முதல் தேர்தலிலேயே எல்லோரும் வியக்கிற அளவுக்கு அல்லது எல்லோரும் கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கான ஒரு வெற்றியை பெறணும் அப்படிங்கிறது அவருடைய இலக்கு. அதனால் இந்த அரசியல் கணக்குகள் ஒரு பக்கம்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய கணக்கு வந்து மிக மிக திட்டவட்டமாக இருக்குது. இந்த கோட் படம் இந்த கோட் படம் வந்து ச கண்டிப்பாக நிச்சயமாக அவருடைய படம் குடும்பத்தோடு எல்லாரும் பார்க்குற மாதிரியான படமாக தான் இருக்கும். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து குடும்பங்கள் கொண்டாடுகிற ஒரு ஹீரோவாக அவர் மாறி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு தவறான கருத்துள்ள படத்தில் வந்து வரமாட்டார். அது லியோ வந்து ஒரு எக்ஸப்ஷன் வச்சுக்கலாம். அடுத்த படம், இந்த படத்துக்கு அடுத்த படமான அந்த விஜய் அறுபத்தொம்பதுங்கிறது முழுக்க முழுக்க அவரது அரசியல் அரசியல் மட்டத்தில் அவரது பிம்பத்தை வந்து உயர்த்தி பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக வந்து அமையும். அது போல் ஒரு கதையை தான் வந்து எச் வினோத் வந்து அவர் தயார் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் இந்த இயக்குனர் எச் வினோத்தா அப்படிங்கிறத இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. நமக்கு தெரிந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையில் இதை நம்ம சொல்கிறோம். விரைவில் அநேகமாக அவர் பிறந்த நாளுக்கு முன்னாடியே வந்து இந்த புதிய படத்தோட அறிவிப்பு, தயாரிப்பாளர் யார், இந்த தகவலெல்லாம் வந்து தெரியும் அப்படின்னு நம்பலாம்.